இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். அரசு சேவை சம்பள உயர்வுக்காக எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் 90 பில்லியன் ரூபாவை ஒதுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். தம்புத்தேகம பகுதியில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் பங்கேற்ற போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு அரசு சேவையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் எதிர்காலத்தில் பல நடவடிக்கைகளை எடுக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபாலா குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ்ப்பாண விஜயத்தின் போது இலங்கை விமானப்படையின் 3 விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக பரவும் செய்தி குறித்து பாதுகாப்பு அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி கடந்த 31ஆம் தேதி யாழ்ப்பாணத்திற்கான தனது பயணத்திற்காக ஜனாதிபதி இலங்கை விமானப்படை விமானங்களை பயன்படுத்தியதாக சமூக ஊடகங்களில் பரவும் செய்தி முற்றிலும் தவறானது என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பயணத்திற்கு இலங்கை விமானப்படையின் எந்த விமானமும் பயன்படுத்தப்படவில்லை என்றும் ஜனாதிபதி தனது உத்தியோகபூர்வ காரிலேயே பயணம் செய்ததாக பாதுகாப்பு அமைச்சகம் தனது அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளது. ஆயுர்வேத மருத்துவம் மற்றும் ஆயுர்வேத அழகு சாதன துறையில் உள்ள அனைத்து தயாரிப்புகள் மற்றும் பொருட்களையும் தரமான தரத்தில் வழங்குவதை இலக்காக கொண்டு ஒழுங்குபடுத்த நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ராஜகிரிய ஆயுர்வேத தேசிய மருத்துவமனை கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற ஆயுர்வேத மருந்துகள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் ஒழுங்குமுறை சபைக்கு உறுப்பினர்களை நியமிப்பதற்கான நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆயுர்வேத துறையின் தரமான மற்றும் உயர்தர பொருட்கள் மக்களுக்கு கிடைப்பதில்லை எனவும் தற்போது அது குறித்து பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆயுர்வேத அழகு சாதன பொருட்கள், ஆயுர்வேத மருந்துகளின் அனைத்து தயாரிப்புகள் மற்றும் உட்பொருட்களை ஒழுங்குபடுத்துவதன் முக்கியத்துவம் குறித்தும் அமைச்சர் புதிய உறுப்பினர்களுக்கு விளக்கம் அளித்துள்ளார். பல்வேறு காரணங்களுக்காக துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகும் சிறுவர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையிலும் சட்டத்தரணிகளின் சேவையை தானாக முன்வந்து பெற்றுக்கொள்ளும் வகையிலும் சட்டத்தரணிகள் குழு ஒன்றை ஏற்படுத்த தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜராவதன் மூலம் கடமைகளுக்கு இடையிலான மோதல்களை தடுக்க இது எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அனைத்து தொழில் செலவு மற்றும் போக்குவரத்து செலவுகள் அந்த சட்டத்தரணிகளால் ஏற்கப்படுவதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. 10 ஆண்டுகளுக்கு மேலான தொழில்துறை அனுபவம் மற்றும் நீதவான் நீதிமன்றம் அல்லது உயர் நீதிமன்ற வழக்குகளில் அனுபவம் உள்ள வழக்கறிஞர்கள் இந்த குழுவில் பணியமர்த்தப்படுவார்கள்.
ஹென் பாலேந்திரா என்று எல்லோராலும் அறியப்பட்ட இலங்கையின் பிரபல தொழிலதிபர் கந்தேயா பாலேந்திரா தனது 85வது வயதில் இன்று காலமானார். யோன் ஹீல்ஸ் குழுமத்தின் தலைவராக திகழ்ந்து வர்த்தக துறையில் கொடிகட்டி பறந்த ஹென் பாலேந்திரா இலங்கையின் முன்னணி பெரும் நிறுவனங்களின் பணிப்பாளர் சபையிலும் இருந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா மகாரம்பைக்குளம் பகுதியில் தொலைத்தொடர்பு கோபுரத்தில் இருந்து கீழே விழுந்த நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் பதிவாகியுள்ளது. அனுராதபுரம் நிக்கவரட்டிய பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடைய நபரே சம்பவத்தில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள தொலைத்தொடர்பு கோபுரத்தில் ஏறி திருத்தப் பணிகளை முன்னெடுத்து வந்த ஊழியர் நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். இதன்போது படுகாயமடைந்த அவர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கந்தக்குளிய பிரதேசத்தில் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததில் 3 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளன. நேற்று பிற்பகல் விபத்து நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் மின்சார உற்பத்தி நிறுவனத்திற்கு சொந்தமான காற்றாலை மின் கோபுரத்தின் ஒரு பகுதியை இவ்வாறு இடிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோபுரம் இடிந்து விழுந்ததில் ஒரு வீடு முற்றாக சேதமடைந்துள்ளதாகவும் அருகிலுள்ள 2 வீடுகள் ஓரளவு சேதமடைந்துள்ளதாகவும் உள்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் மின் கோபுரம் இடிந்து விழுந்த சந்தர்ப்பத்தில் வீடுகளில் யாரும் இருக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்லை தாண்டி சட்டவிரோதமான முறையில் மீன்பிடியில் ஈடுபட்ட ராமேஸ்வரம் மண்டபத்தைச் சேர்ந்த 10 மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் அவர்களிடமிருந்து ஒரு விசைப்படகையும் இலங்கை கடற்படையினர் பறிமுதல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட மீனவர்களை இலங்கையில் உள்ள மன்னார் கடற்கரை முகாமிற்கு அழைத்து சென்று இலங்கை கடற்படையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட 70,50,000 ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்களுடன் பெண் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இன்று திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். கோகந்தர பிரதேசத்தைச் சேர்ந்த 42 வயதுடைய பெண் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் துபாயிலிருந்து இன்றைய தினம் அதிகாலை 1:45 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். பின்னர் சந்தேக நபர் விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயன்ற போது போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபர் கொண்டு வந்த பயணப்பொதியில் இருந்து வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய 235 சிகரெட் காட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் 5ஆம் தேதி நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜராகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அம்பலாந்தோட்டை மாமடல பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற மோதலில் 3 பேர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணையில் சட்டவிரோத மதுபானம் தொடர்பான தகராறில் இந்த கொலை நடந்திருப்பது தெரிய வந்துள்ளது. அம்பலாந்தோட்டை, தங்காலை மற்றும் ஹூங்கம போலீசார் இணைந்து நடத்திய விசாரணையை தொடர்ந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தின் மரபுரிமைகளையும் பண்பாட்டையும் வெளிப்படுத்தும் முகமாக யாழ்ப்பாணத்தில் மாட்டு வண்டி பவனி ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரியின் பழைய மாணவர் ஒன்று கூடலின் போது 2010ஆம் ஆண்டு உயர்தின மாணவர்களின் ஏற்பாட்டில் இந்த மாட்டு வண்டி பவனி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பவனியில் ஈடுபட்டவர்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள வீதிகளை சுற்றி பவனியாக வலம் வந்தபோது வீதியில் சென்ற மக்கள் மகிழ்ச்சியுடன் அவர்களுக்கு உற்சாகம் மூட்டுவதை அவதானிக்க முடிந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். தெஹிவளையில் இருந்து வெள்ளவத்தை வரை கரையோர வீதியில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் உந்துருளி பந்தயத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 10 பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களால் பந்தயத்திற்காக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் 10 உந்துருளிகளும் கைப்பற்றப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைதானவர்கள் மொரட்டுவை, ரத்மலானை, கல்கிசை, தெஹிவளை மற்றும் பொரலகஸ்கமு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 18 முதல் 25 வயதுகளுக்கு இடைப்பட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைதான 10 பேரையும் இன்றைய தினம் கல்கிசை நீதவான் நீதிமன்றில் பிரசன்னப்படுத்த உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாட்டில் சிக்கன்குனியா நோயினால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்து வருவதாக சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். மழையுடனான காலநிலையினால் நுளம்புகள் பெருகியதன் விளைவாக இந்த அதிகரிப்பு ஏற்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நோயின் அறிகுறிகளாக ஆரம்ப நாட்களில் கடுமையாக காய்ச்சல், கடுமையான மூட்டு வலி மற்றும் தசைவலி, மூக்கு கருமையாதல் மற்றும் தோலில் ஆங்காங்கே கருப்பு புள்ளிகள் தோன்றுதல் என்பன ஏற்படக்கூடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சிக்கன்குனியா நுளம்புகளால் பரவுகின்றமையினால் நுளம்புகள் பெருகும் இடங்களை ஒழிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதனூடாக நிலையை கட்டுப்படுத்த முடியும் என சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஜோன்டி ரோட்ஸ் 3 நாள் பயணமாக இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இலங்கையில் ஒரு விசேட திட்டத்தை செயல்படுத்த வந்ததாகவும் அது குறித்த விவரங்களை பின்னர் வெளியிடுவேன் என்றும் நம்புவதாகவும் விமான நிலையத்தில் ஊடகங்களுக்கு ஜோன்டி ரோட்ஸ் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நடவடிக்கை சர்வதேச வர்த்தக விதிகளை மீறுவதாக உள்ளதாக சீனா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவுக்குள் வரும் சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் போதைப் பொருட்களின் பெரும் அச்சுறுத்தலை தடுக்கும் விதமாக கனடா மற்றும் மெக்சிகோ நாட்டிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25%, சீனாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 10% வரி விதிப்பதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். நெருக்கடிகள் தணியும் வரை இந்த வரி விதிப்புகள் தொடரும் என்று வெள்ளை மாளிகை கூறியுள்ளது. இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவதும் இறுதியுமான 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி நேற்று இடம்பெற்றது. குறித்த போட்டியில் இந்திய அணி 150 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதுடன் 4-1 எனும் அடிப்படையில் தொடரையும் கைப்பற்றியுள்ளது. இந்த நிலையில் 20க்கு 20 தொடரை இழந்தது மிகுந்த வருத்தம் அளிப்பதாக இங்கிலாந்து அணித்தலைவர் ஜோஸ் பட்லர் தெரிவித்துள்ளார். போட்டியின் பின்னர் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போது 20க்கு 20 போட்டிகளில் மிகச்சிறந்த அணியாக இந்தியா திகழ்கிறது.